என்றாலே காமாட்சி தான் என்று சொல்லும்படி காமாட்சி அம்மனால் மகிமை பெற்ற தலம் தான் Kancheepuram காமாட்சியம்மன் திருக்கோவில். காமாட்சியில் இருக்கிற கா என்றால் விருப்பம் என்றும் மாட்சி என்றால் நிறைவேற்றுபவள் என்றும் பொருள். மனிதர்களின் விருப்பத்தை ஆள்பவள் மற்றும் நிறைவேற்றுபவள் என்பதாலும் அம்பிகைக்கு காமாட்சி என்ற பெயர் ஏற்பட்டதா சொல்லப்படுது. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்கும். Kancheepuram னு சொன்ன உடனேயே நம்ம ஞாபகத்துக்கு வருவது காஞ்சி காமாட்சி அம்மன் தான். 108 சிவாலயங்களை மையமாக இந்த கோயிலில் aadhisankararக்கு தான் முதல் மரியாதை. aadhisankarar அனுமதி வாங்கிக்கிட்டு தான் காமாட்சி அம்மன் வீதி உலாவே வருவாங்களாம். திருமண வரம், குழந்தை வரம் ஆகிய ரெண்டும் இந்த தலத்துக்கு வர்ற மக்களோட முக்கியமான வேண்டுதலாக இருக்குது. இந்த கோயிலில் இருக்கிற சந்தான ஸ்தம்பம் அப்படின்னு ஒரு ஸ்தம்பம் இருக்குது. அதை சுற்றி வந்து வணங்கினா நம்மளுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாக இருக்குது. புண்ணிய பூமியான பாரத தேசத்துல சதியோட உடல் பாகங்கள் விழுந்த 51 சக்தி பீடங்கள்ல காமகோடி பீடம் அப்படின்னு அழைக்கப்படுற Kancheepuram காமாட்சியம்மன் கோவில் பற்றிய தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அன்னை பராசக்தியின் அருள் நிறைந்து விளங்கும் முக்கிய திருத்தலங்கள் 3. அவை காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி மற்றும் காசி விசாலாட்சி. இவற்றில் காஞ்சி காமாட்சி அன்னை ஆலயம் தனி சிறப்பு பெற்று விளங்குகிறது. இது அன்னையின் இடுப்பெலும்பு மற்றும் ஒட்டியானம் விழுந்த சக்தி பீடமாகும். கலைமகளான சரஸ்வதியையும் திருமகளான லக்ஷ்மி தேவியையும் தன்னோட 2 கண்களாக கொண்ட அன்னை காமாட்சி தேவியோட வரலாற்றை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். முன்னொரு காலத்துல பந்தகாசுரன் என்ற அசுரன் வாழ்ந்து வந்தான். அவன் ரொம்ப கடுமையான தவங்கள் மேற்கொண்டு பிரம்மதேவரிடமிருந்து என்னோட மரணம் ஒரு பெண்ணின் வயிற்றிலிருந்து பிறக்காத 9 வயது சிறுமியால் மட்டுமே நடக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வரத்தை, சாத்தியமே இல்லாத ஒரு வரத்தை பிரம்மதேவர் கிட்ட இருந்து வாங்கியிருக்கான். இந்த வரம் அவனுக்கு கொடுத்த சக்தியாலையும் ஆணவத்தாலையும் அவன் மூ உலகங்களையும் கைப்பற்றி, பூலோகம், பாதாள லோகம், மேலோகம் மூ உலகங்களையும் கைப்பற்றி தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் பலவிதமான துன்பங்களை உண்டாக்கிட்டே வந்திருக்கான். பந்தகாசுரனோட கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே வந்துட்டு இருந்திருக்கு. இதனால என்ன பண்ணாங்கன்னா தேவர்களும் முனிவர்களும் ரொம்ப துன்பப்படுறாங்க. அந்த துன்பத்தை நேரா என்ன பண்றாங்க, சிவபெருமான் கிட்ட போய் முறையிடுறாங்க. பிரம்மதேவர் கிட்ட இருந்து வரங்களை பெற்றதுனால பந்தகாசுரன் ரொம்ப வலிமையோடு இருப்பதை தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான், பந்தகாசுரன் அளிக்கிற ஆற்றல் அன்னை பராசக்திக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பராசக்தி கிட்ட அனுப்பி வைக்கிறாரு. அந்த நேரம் அன்னை பராசக்தி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, காமக்கோட்டம் Kancheepuram த்துல ஒரு கிளி வடிவத்துல, Kancheepuram த்துல கிளி வடிவத்துல ஒரு செண்பக மரத்தின் மேல் அமர்ந்து சிவபெருமானை நினைச்சு தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. அன்னை தியானம் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல அங்க வந்த தேவர்களுக்கும் முனிவர்களும் அன்னையை வழிபட்டு தங்களோட துன்பங்களை எல்லாம் சொல்லி முறையிடுறாங்க. அவர்களோட துன்பத்தை கண்டு மனமிறங்கிய அன்னை பந்தகாசுரனை கொன்று அவர்களின் துயரத்தை தீர்ப்பதாக உறுதியளிக்கிறாங்க. அந்த நேரம் பந்தகாசுரன் கைலாயத்துல ஒரு இருட்டான ஒரு குகைக்குள்ள ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அன்னை தெரிஞ்சுக்கிறாங்க. பந்தகாசுரன் ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட அன்னை அவனை கொல்றதுக்கு இதுவே சரியான தருணம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டு தன்னோட 18 கரங்களிலையும் 18 வகையான ஆயுதங்களை தாங்கி பைரவ ரூபிணியாக உக்கிரமாக உருவம் எடுக்கிறாங்க அன்னை. பந்தகாசுரனோட கழுத்துல ஒரு பாதத்தையும் மார்பில் ஒரு பாதத்தையும் வைத்து அவனோட தலையை அறுத்து ஒரு கையில தூக்கி பிடிச்சபடி Kancheepuram த்துக்கு வந்து சேர்றாங்க. உக்கிரமான கோபமான ரூபத்துல இருந்த அன்னையை பார்த்ததும் தேவர்களும் முனிவர்களும் பயத்துல நடுங்குறாங்க. அவங்களோட பயத்தை போக்க விரும்பணும் அப்படின்னு அன்னை 9 வயது சிறுமியா ஒரு பட்டாடை அணிந்து சிறிய பெண் குழந்தை வடிவத்துல புன்னகை தவழும் முகத்தோட அன்னை வந்து தேவர்களோட பயத்தை போக்குறதுக்காக ஒரு 9 வயது சிறுமியின் ரூபத்துல காட்சி தராங்க. அந்த தரிசனத்தை பார்த்து மகிழ்ச்சி பெருக்கி திளைத்த தேவர்களும் முனிவர்களும் அம்மனை போற்றி பலவாறு பாடல்களும் பாடி மகிழ்கிறார்கள். அப்போது அன்னை அவர்களை பார்த்து அந்த இடத்துல ஒரு பள்ளம் தோண்டுமாறும் பந்தகாசுரனை அந்த பள்ளத்துல இட்டு புதைக்குமாறும் புதைத்த இடத்தில் வெற்றி தூண் ஒன்றை நிறுவுமாறும் கூறுறாங்க. அன்னையோட கட்டளைப்படி தேவர்கள் அந்த இடத்துல பள்ளம் தோண்டிய போதுதான் அவங்களுக்கு இன்னொரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. அது என்ன அப்படின்னா, அந்த பள்ளத்துக்குள்ள இன்னொரு அரக்கன் ஒளிஞ்சிட்டு இருக்கான். அவன் பேர் வந்து மல்லகன். மல்லகன் அப்படிங்கிற இன்னொரு அரக்கன் அங்க ஒளிஞ்சிட்டு இருப்பதை பாக்குறாங்க. அரக்கனை, இந்த மல்லகன்கிற அரக்கனையும் அழிச்சு தங்களை காக்கும்படி தேவர்கள் என்ன பண்றாங்க, மகாவிஷ்ணு கிட்ட போய் முறையிடுறாங்க. கோரிக்கையை ஏற்ற மகாவிஷ்ணுவும் மல்லகனோட போர் புரியறதுக்கு கிளம்பிடுறாரு. என்ன நடக்குது அப்படின்னா, மல்லகனோட உடம்புல இருந்து வெளிவர்ற ஒரு ஒரு துளி ரத்தமும் ஒரு ஒரு அரக்கனாக உருமாறி போர் புரிஞ்சுட்டே இருக்கு. இப்படி அங்க ஒரு பெரிய அரக்கர் படையே உருவாகி மகாவிஷ்ணுவோட கடுமையா போர் நடந்து, மகாவிஷ்ணுக்கும் இந்த அரக்கர் படைக்கும் கடுமையா போர் நடந்துட்டு இருக்கு. அரக்கனோட உடல்ல இருந்து வெளிவர ரத்த துளிகள் எல்லாமே ஒரு ஒரு அரக்கனா உருவெடுப்பதை கண்ட மகாவிஷ்ணு தன்னோட உதவிக்கு சிவபெருமான அழைக்கிறார். சிவபெருமானும் போர்க்கோலத்துல ருத்ரமூர்த்தியாக அங்க வந்து சேர்றாரு போர்க்களத்துக்கு. அப்போ அங்க சிவபெருமான் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு 2 பெரிய பூதகணங்களை உருவாக்கி மல்லகனோட உடம்புல இருந்து வெளிவர்ற அந்த இரத்த துளிகள் எல்லாத்தையும் பூமியில விழாம குடிச்சிரும்படி கட்டளையிடுறாரு அந்த பூதகணங்களுக்கு. இதனால மேலும் அரக்கர்கள் உருவாகாம சிவபெருமான் தடுத்துட்டாரு. ஏன்னா பூதகணங்கள் வந்து மல்லகனோட உடம்புல இருந்து வெளிவர்ற இரத்த துளிகளை எல்லாம் குடிச்சிடுறதுனால மேலும் அரக்கர்கள் உருவாகாம தடுத்துடுறாங்க. மகாவிஷ்ணு ஈஸியா மல்லகனோட போர் புரிஞ்சு தன்னோட சக்கராயுதத்தால அந்த அரக்கனை கொன்னுடுறாரு. காயத்ரி மந்திரத்தோட 24 அட்சரங்களை 24 தூண்களாகவும் 4 வேதங்களை 4 சுவர்களாகவும், பின் அன்னையின் கட்டளைப்படி காயத்ரி மந்திரத்தோட 24 அட்சரங்களை 24 தூண்களாகவும் 4 வேதங்களை 4 சுவர்களாகவும் கட்ட சொல்லி மண்டபம் எழுப்பு. அன்னையின் கட்டளைப்படி பந்தகாசுரனை புதைச்ச இடத்துக்கு பக்கத்திலேயே காயத்ரி மந்திரத்தோட 24 அட்சரங்களை 24 தூண்களாகவும் 4 வேதங்களை 4 சுவர்களாகவும் கட்ட சொல்லி அசரீரி ஒலிச்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் அந்த மண்டபத்தில் கன்றுடன் கூடிய பசு, கண்ணாடி, சுமங்கலி பெண் இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்படி ஒரு அழகான காயத்ரி மண்டபத்தை அமைச்சு அந்த மண்டபத்துக்குள்ள அழகான ஒரு பீடம் வச்சு அதில் அன்னையின் உருவம் ஒன்று செய்து வச்சுட்டு வணங்கியிருக்காங்க. பின்னர் கதவெல்லாம் மூடிவிட்டு 24 தூண்களால் ஆன காயத்ரி மண்டபத்தை அமைத்து அந்த மண்டபத்தின் நடுவில் அழகிய பீடம் ஒன்றும் அமைச்சு அதில் அன்னையோட உருவத்தை செய்து வச்சு வணங்கிட்டு இருந்திருக்காங்க. அதன் பின்னால் அவங்க கதவெல்லாம் மூடிக்கிட்டு அன்னையை வெளியே இருந்து அதன் பின்னால் கதவை மூடிக்கிட்டு போயிடுறாங்க. அதிகாலையில் சூரிய உதய வேளையில மிகுந்த பயபக்தியோட அவங்க கதவை திறந்து பார்த்துருக்காங்க. அங்கே அவங்க கண்ட அற்புதமான காட்சியை கண்டு அப்படியே மெய் சிலிர்த்து போய் நின்றுருக்காங்க. அப்படி என்ன பார்த்தாங்க அப்படின்னா, ஆமாம், அங்கே அந்த காயத்ரி மண்டபத்தோட நடுவில் அவங்க நிறுவின சிலைக்கு பதிலாக அன்னை காமாட்சி தேவியை அழகான திருக்கோலத்தில் காட்சியளிச்சிருக்காங்க. அன்னையோட அழகையும் கருணையும் கண்டு பக்தி பரவசமாகி மகிழ்ந்த தேவர்களும் முனிவர்களும் அன்னையை நோக்கி பலவாறு பாடல்கள் இசைத்து உலகம் வாழ்றதுக்கு இங்கேயே அமர்ந்து அருள்பாலிக்குமாறு அன்னையை வேண்டிக்கிறாங்க. அன்னையும் அவர்களோட பிரார்த்தனைக்கு இணங்கி 24 தூண்களால் ஆன அந்த காயத்ரி மண்டபத்தோட நடுவுலேயே அந்த பீடத்தில் அமர்ந்து இன்னைக்கு வரைக்கும் அருளாட்சி செஞ்சுட்டு வராங்க. இப்போது அன்னை காமாட்சி திருக்கோயில் Kancheepuram த்தின் மைய 5 நிலைகளை கொண்ட அழகிய கோபுரங்களுடன் கண்களையும் உள்ளத்தையும் பக்தி பரவசமாக்கும் ஒரு அழகிய கம்பீரமான ஆலயமாக எழுந்து நிற்கிறது. இத்திருக்கோயிலில் அன்னை ஸ்தூலம், சூட்சுமம், காரணம் ஆகிய மூவகை வடிவத்திலும் அமைந்து அருள் புரிகிறாங்க. Kancheepuram த்தில் உள்ள எல்லா சிவாலயங்களுக்கும் காமாட்சி அம்பாளே மூலவர் அம்பாளாக விளங்குறாங்க. இதனால Kancheepuram த்தில் உள்ள சிவாலயங்கள்ல அம்பாளுக்கு அப்படின்னு தனிச்சன்னதிகள் எதுவுமே இல்லை. இந்த உலக பிரசித்தி பெற்ற காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில்ல அம்மன் 2 கால்களையும் மடிச்சு பத்மாசன நிலையில அமர்ந்திருக்கிறாங்க. முன் 2 கைகள்ல கரும்பு மற்றும் வில்லினையும் பின் 2 கைகள்ல தாமரை மற்றும் கிளியினையும் வச்சிருக்காங்க. aadhisankararஆல 8ஆம் நூற்றாண்டுல இக்கோயில்ல ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. பந்தகாசுரனை கொன்னுட்டு மிகவும் உக்கிரமாக வந்த அம்மனை சௌமியமான காமாட்சியாக சாந்தப்படுத்தினது aadhisankarar தான். அவர் வந்து எப்படி சாந்தப்படுத்தினார் அப்படின்னா, ஸ்ரீ சக்கரத்தை அம்மனுக்கு முன்னாடி பிரதிஷ்டை பண்ணி உக்கிரமாக இருந்த அம்மனை வந்து சாந்தப்படுத்தியிருக்கிறாரு. அயோத்தியா ஆண்ட மன்னனான தசரத சக்கரவர்த்தி இந்த கோயிலில் வந்து புத்திரகாமேஷ்டி யாகம் செஞ்சதாட்டு மார்க்கண்டேய புராணத்தில் சொல்லப்படுது. இதனால தான் தசரத சக்கரவர்த்திக்கு ராமன், லக்ஷ்மணன் அப்படிங்கிற 2 புதல்வர்கள் பிறந்ததாகவும் கூறப்படுது. குழந்தை பாக்கியம் வேண்டவங்க கண்டிப்பாக இந்த கோயிலை ஒரு வாட்டி தரிசனம் பண்ணி பாருங்க. காமாட்சி அம்மனோட பிரகாசமான அந்த முகத்தை தரிசிக்கிறவங்களுக்கு அம்மன் வந்து கண்கள் சிமிட்டுறது போன்றதான ஒரு உணர்வு வந்து ஏற்படுத்துதான். ஏன்னா இந்த கோவிலில் இருக்கிறது அம்மனோட விக்கிரகமோ சிலையோ கிடையாது. சாட்சாத் அந்த காமாட்சி அம்மனே அங்கே உட்காந்து நம்மளுக்கு அருள் புரியுறாங்க. அதனால இன்னும் அடுத்த வாட்டி நீங்கள் காமாட்சி அம்மன் கோயில் போகும்போது அம்மனோட முகத்தை நல்லா தரிசனம் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அம்மன் கண் சிமிட்டுற மாதிரி தெரியும். இது நானும் அனுபவிச்சிருக்கேன். நீங்களும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
மேலும் இந்த கோயிலில் வந்து மாசி மாதம் 10 நாள் பிரம்மோற்சவம், புரட்டாசியில் நவராத்திரி திருவிழா, ஐப்பசியில் அவதார உற்சவம், இதெல்லாம் முக்கியமான திருவிழாக்கள். ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி நாள்லையும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுது. தமிழ் மற்றும் ஆங்கில வருஷப்பிறப்பு, விஜயதசமி, தீபாவளி, பொங்கல் நாட்கள்லையும் அம்மன் தங்க ரதத்தில் எழுந்தருளி உலா வர்றாங்க. வந்து தினமும் காலை 5 மணிக்கு நடை திறக்கப்பட்டு மதியம் 12:30 மணிக்கு மூடப்படுகிறது. மாலை 4 மணிக்கு நடை திறந்து 9 மணி வரை நடை திறந்திருக்கும்.